நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோம்பினுடைய சட்டங்கள் இன்னும் ஏராளமான சட்டங்களை நமக்கு சொல்லித் தராங்க. அதே நேரத்தில் சில தவறான வழிமுறைகளும் நம்மிடத்தில் இருக்கிறது. என்ன தவறான வழிமுறைகள்? சில பேர் நோன்பு நோக்கக்கூடிய இந்த நேரத்தில் நறுமணம் பூசக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் தவறான சித்தாந்தங்கள், தவறான எண்ணங்கள். நோன்பு வைத்திருக்கும் போது நறுமணம் பூசக்கூடாது, குளிக்கக்கூடாது, பல் துலக்கக்கூடாது, எச்சியை கூட முழுங்கக்கூடாது, இப்படியெல்லாம் நிறைய சட்டங்கள் இவங்களா வச்சிருக்கிறாங்க. யார் சொன்னா இப்படி நறுமணம் பூசக்கூடாது நோன்பு வைத்த ஆட்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது யாரு? குரான்லேயோ ஹதீஸ்லேயோ எங்கேயாவது இதுக்கு தடை இருக்கிறதா? நோன்பு வைத்த ஆட்கள் நறுமணம் பூசக்கூடாது என்ற தடை எங்கேயுமே இல்லை. ஆனால் நாமளாக உருவாக்கி வச்சிருக்கிறோம், நறுமணம்லாம் பூசக்கூடாது, குளிக்கக்கூடாது. ஏன்ப்பா குளிக்கக்கூடாது? நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா உடம்புல அந்த இருக்கக்கூடிய சின்ன சின்ன துவாரங்கள், கண்ணுக்கே தெரியாத அந்த துவாரத்தின் வழியாக நாம் குளிக்கின்ற பொழுது அந்த தண்ணி உடம்புக்குள்ளே போயிடும். சில பேர் இப்படிலாம் சொல்கிறாங்க, நம்ம குளிக்கும்போது அந்த தண்ணி உடலுக்குள்ளே அப்படி போயிடும், அதனால குளிக்கக்கூடாது. குறிப்பாக ஆற்றுல குளத்துல முங்கி குளிக்கக்கூடாது அப்படிம்பாங்க. ஏன்? நீங்கள் முங்கி குளிக்கும்போது காது வழியாக தண்ணி உள்ளே போயிரும்ல, மூக்கு வழியாக உள்ள தண்ணி போயிரும்ல, இதனால் உங்களுடைய நோன்பு பாழாயிரும். அதனால மொத்தமாக குளிக்காதீங்க, குறிப்பாக ஆற்றுலையோ குளத்திலையும் கூட நீங்கள் குளிக்காதீங்க என்ற ஒரு சட்டத்தை எல்லாம் நடைமுறையில் சொல்லி கொண்டு வருகிறார்கள். ஆனால் இது மார்க்கத்தில் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்திருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் கடுமையான வெப்பம், கடுமையான உஷ்ணத்தின் காரணத்தினால அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய தலையில தண்ணியை அள்ளி ஊற்றி கொள்வார்கள் என்ற செய்திகளை ஹதீஸில் நாம பார்க்கலாம். நோன்பு வைத்திருக்கக்கூடிய இதே காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உஷ்ணத்தை தணிக்க வேண்டும், வெப்பத்தை தணிக்க வேண்டும், ரொம்ப சூடாக இருக்குது என்ற ஒரு காரணத்திற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணியை ஊற்றி குளிச்சாங்கன்னு ஹதீஸ் இருக்குது. இவங்க அதுக்கு நேர் மாற்றமா குளிக்காத, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நீங்க குளிக்காத அப்படின்னா இந்த சட்டம் பிற்போக்குத்தனமான சட்டம் மாத்திரம் இல்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டியதற்கு நேர் எதிராக ஒரு சட்டத்தை இவங்க சொல்றாங்க. அதே மாதிரி பல் துலக்கக்கூடாதும்பாங்க. ஏன்பா பல் துலக்கக்கூடாது? அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதாவது இந்த நோம்பாளியுடைய வாயில் இருந்து வரக்கூடிய வாடை இருக்குதே, அது அல்லாஹ்விடத்தில் கஸ்தூரி மனத்தை விட சிறந்ததாக இருக்கிறது. அப்ப நோம்பாளியுடைய வாயில இருந்து வரக்கூடிய அந்த கெட்ட வாடை கஸ்தூரி மனத்தை விட அல்லாஹ்விடத்தில் மிகவும் சிறந்தது அப்படின்னு சொன்னா, நீ பல் தேய்ச்சா என்ன ஆகும்? பல் தேய்ச்சிறதுனால என்ன விளைவுகள் ஏற்படும் அப்படின்னு சொன்னா, அந்த வாடையை நீ போக்கிறத, அல்லாஹ்விடத்தில் எது சிறந்த வாடையாக இருக்கிறதோ அந்த வாடையை நீ போய்க்கிறது, அதனால பல் தேய்க்காத. முதல்ல இந்த வாடை எங்கிருந்து வருது தெரியுமா? நோன்பு வைத்திருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் வாடை வருகிறது என்றால் வாயிலிருந்து வர்றதில்லை, அது வயிற்றில் இருந்து. ஏன்னா வயிறில் வந்து ஒன்றுமே பொருள் இருக்காது, உணவுப் பொருட்கள் எதுவுமே இல்லை, அது வந்து எம்டி வயிறாக அப்படியே இருக்குது, சும்மா இருக்குது. அப்போ அதில் இருந்து ஒரு கெட்ட வாடை வந்து வாய் வழியாக வருது. இவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா அது பல்லுல இருந்து வருது, நாக்கில் இருந்து வருது, வாயில இருந்து வருது, அந்த கெட்ட வாடையே வாயிலிருந்து தான் உற்பத்தி ஆகுதுன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் பல்ல தேய்ச்சாச்சுன்னா அந்த ஹதீஸுக்கு மாற்றம் அப்படிங்கிறாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பொதுவாகத்தான் சொன்னாங்க. அதாவது என்னுடைய சமுதாயத்திற்கு கஷ்டமே இல்லை என்றால் ஒவ்வொரு தொழுகைக்கும் நான் பல் துலக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருப்பேங்கிறாங்க ரசூலுல்லாஹ். பல் துலக்குவதை நான் கட்டளை, அதாவது கடமையாக ஆக்கியிருப்பேன், அது சிரமமாயிருங்கிறதுனால தான் நான் கடமையாக்கலை என்று எல்லாம் ரசூலுல்லாஹ் பல் துலக்குவதை ரொம்ப வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்க, ரொம்ப ஆர்வப்படுத்தி சொல்லியிருக்கிறாங்க. அது நோன்பு காலத்துக்கு தான் பொருந்தும். அதனால் பல் தேய்க்கக்கூடாது, பல் துலக்கக்கூடாது என்ற சட்டம் இவர்களாக வைத்து கொண்ட சட்டமே தவிர மார்க்கத்தில் அது இல்லை. அதே மாதிரி வந்து எச்சில முழுங்கக்கூடாதும்பாங்க. நிறைய இடங்களில் நீங்கள் பார்க்கலாம். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது நோன்பு திறக்க சுன்ன ஜமாத்து பள்ளிவாசலுக்கு போவோம். ஆனால் நோன்பு வைக்காமலேயே போய் கஞ்சி குடிக்கிறதுக்காண்டி போனாலும் கூட என்ன செய்வோம் அப்படின்னா முன்னால் நின்றுட்டு துப்பிக்கிட்டே இருக்கிறது. ஏன்னா அந்த பழக்கம் சமுதாயத்தில் அதை வச்சிருக்கிறாங்க. எச்சி முழுங்கிட்டா நோன்பு போயிடும், எச்சியை முழுங்கவே கூடாது என்ற ஒரு சட்டத்தை நடைமுறையில் வச்சிருக்கிறாங்க. இதுவும் அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த ஒரு சட்டம் அல்ல. இதுக்கு அல்லாஹோ ரசூலோ தடை செய்யவில்லை என்பதையும் நாம புரிந்து கொள்ளணும். அதே மாதிரி இன்னொரு சட்டத்தையும் வழங்கி வைத்திருக்கிறார்கள். என்ன சட்டம்? ரத்தம் வந்தாச்சுன்னா நோன்பு முறிஞ்சிரும் அப்படிங்கிறதையும் வழங்கி வைத்திருக்கிறார்கள். இதுவும் சரியான ஒரு பார்வை இல்லை. ரத்த குத்தி எடுக்கக்கூடிய நிலையும் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இருந்துச்சு. நோன்பு வச்சுக்கிட்டு நபியுடைய காலகட்டத்தில் ரத்தத்தை குத்தி எடுக்கக்கூடிய பழக்கங்களும் நபியுடைய காலகட்டத்தில் இருந்திருக்குது. அதனால ரத்தம் வந்ததுனாலேனா நோன்பு முறியும் என்று நினைப்பது தவறான பிற்போக்குத்தனமான.